ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
குரோதி ஆண்டு புரட்டாசி மாதம் பலன்கள் பார்ப்பதற்காக சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக டாக்டர் சக்தி சுவாமியாகிய நானும் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும் ஆஸ்ட்ரோ டாக்டர் சுவாமி ஹரிகர சர்மா அவர்களும் இப்பொழுது புரட்டாசி மாத பலன்களை பற்றி ஐயா சொல்லுவாங்க.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு மாதமும் மாத பலன்கள் பார்க்குறோம், தமிழ் மாத பலன்கள் பார்க்குறோம். அதே போல் ஒவ்வொரு பெயர்ச்சி பலன்களும் பார்க்குறோம். சனி பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள் மற்றும் சனி வக்ர பலன்கள், குரு வக்ர பலன்கள், இதை மாதிரி ஒன்று ஒன்று பார்த்துட்டு வரோம். அது மாதிரி இந்த ட்ரிப்பு நம்ம பார்க்க போகிறது புரட்டாசி மாத பலன்கள். புரட்டாசி அப்படின்னாலே கன்னியா மாதம்னு பேர். கன்னியா மாதம் அப்படின்னாலே பித்திருக்களுடைய மாதம்னு பேர். எப்பொழுதுமே ஒரு குடும்பம் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா குலதெய்வ அருள் இருக்கணும். குலதெய்வ அருளுக்கு அடுத்தது பித்திருக்களுடைய அருள் இருக்கணும். பித்திருக்கள் அருள் இல்லை அப்படின்னா அந்த குடும்பத்தில் எந்த விதமான நல்ல தொடக்கமும் நல்ல முன்னேற்றமும் நல்ல செய்கைகளும் நடக்காது. அப்படியேற்பட்ட வசந்த மாசமான கன்னியா மாதம் என்கின்ற தமிழில் புரட்டாசி மாதம் அப்படின்றது பிறக்கும். நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் புரட்டாசி மாதம். அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றது பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அன்னைக்கு உயர்ந்த கிழமையான செவ்வாய்க்கிழமை மதியம் சற்றேறக்குறைய ரெண்டு மணி ஒம்பது நிமிஷத்துக்கு சூரிய பகவானானவர் தன்னுடைய ஆட்சி வீடான சிம்மத்திலிருந்து கன்னிக்கு உள் நுழையிறார். எப்பொழுதுமே உள் நுழையிற மாதம்தான் அந்தந்த மாதத்துடைய தமிழ் மாதம் அப்படிங்கிறோம். அப்படின்ற பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் சூரிய பகவான் கன்னியா ராசிக்கு வரார், புரட்டாசி மாதத்துக்கு வரார். சரி, இந்த காலகட்டங்களில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில இருக்குதோ, இதை தவிர இந்த மாசத்துல என்னென்ன விசேஷங்கள் இருக்கும் அப்படின்றத பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசியான ரிஷப ராசியில் குரு பகவான் இருக்கிறார். மூணாவது ராசியான மிதுனத்துல செவ்வாய் பகவான் இருக்கார். அடுத்தது சிம்மத்தில் புத பகவானும், மாசம் பிறக்கிறதுனால சூரிய பகவான் கன்னியா மாசத்திலையும், நீச்சமடைஞ்ச சுக்கிரனும் கேது பகவானும் கன்னியில இருக்கிறாங்க. இதை தவிர சனி பகவான் இருக்கிறது அப்படின்றது பொறுத்தளவுக்கு தனது ஆட்சி வீடான கும்பத்துல ஆட்சி பெற்று இருக்கார். இதில் பார்த்தோம் அப்படின்னாக்க அவர் வக்ரகதியிலையும் இருக்கிறார். இதை தவிர காலபுருஷ தத்துவத்தின் பன்னெண்டாம் வீடு அப்படின்றது உயரிய வீடான மீனராசி. மீனராசியில எம்பெருமான் ராகு இருக்கிறார். இந்த மாதிரி பிளானட்டரி பொசிஷன்ல இந்த மாதிரி கிரக நிலவரத்துல இந்த புரட்டாசி மாதம் ஆரம்பமாகுது. சரி, இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னா என்னென்ன விசேஷங்கள் இருக்கு அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்ப்போமா?
புரட்டாசி மாதம் பிறக்கிறது பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. அன்னைக்கு மத்தியானம் ரெண்டு மணி ஒம்பது நிமிஷத்துக்கு சூரிய பகவான் கன்னியா ராசியில் வரார். அதுக்கு சூரிய பகவான்றதுனால புரட்டாசி மாதம். அதுக்கு அடுத்தது அப்படின்றத பொறுத்தளவுக்கு பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போ நம்மளை பொறுத்தளவுக்கு பித்திருக்களுக்கு காரியம் செய்யக்கூடிய நாட்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு மாலையபட்சம், அதுக்கு அடுத்தது ஆடி அமாவாசை, அதுக்கு அடுத்தது தை அமாவாசை. இந்த காலகட்டங்கள். இப்போ இந்த ஆடி அமாவாசைன்றது நம்ம கடந்த காலகட்டங்களில் போனோம். அது வந்து அயனம் மாறக்கூடிய காலகட்டங்களில், உத்தராயணத்திலிருந்து தட்சிணாயனம் மாறக்கூடிய காலகட்டம் அப்படின்றது அந்த காலகட்டங்களில் சூரிய பகவான் இருக்கிறது கர்க்கடகத்தில் இருப்பார். அதனால அந்த சூரியன் அயனம் மாற காலகட்டங்களில் பித்திருக்களுக்கு உண்டான தர்ப்பணங்களும் புனித காரியங்களும் செய்யக்கூடிய காலகட்டங்கள். அதுக்கு அடுத்தது வர்றது புரட்டாசி மாசத்துல மகாலய அமாவாசை. இந்த மகாலய அமாவாசை அப்படின்றது பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தொடங்குது. அதுக்கு பேர் பக்ஷம் தொடங்குறதுன்னு பேர். மாலய பக்ஷம் ஆரம்பம்னு பேர். பக்ஷம் ஆரம்பம் அப்படின்னா ஒரு பட்சத்துக்கு சற்றேறக்குறைய பதினஞ்சு நாட்கள். பௌர்ணமியில இந்த மாலய பக்ஷம் ஆரம்பமாகுது. அதுலேருந்து தொடர்ந்து பதினஞ்சு நாளும் பித்ருபட்சம் அப்படின்னு சொல்லுவோம். பித்ருபட்சம் அப்படின்னாக்க நீத்தார்களுக்கு, நம்மளுடைய முன்னோர்களுக்கு ஒரு சில பேர் திதிகள் தர்ப்பணங்கள் கொடுக்காம இருப்பாங்க அலுவலக நிமித்தமாகவும், ஒரு சில பேர் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போனதுனாலையும் அங்கே வாய்ப்புகள் அமையாததுனாலையும் அவங்களால அந்த பித்ருக்களுக்கு பட்ச த திதி தர்ப்பணங்கள் கொடுக்க முடியாமல் இருக்கும். அவங்க எல்லாரும் இப்போ வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். எப்பொழுதுமே வாய்ப்புகள் அப்படின்னு நம்மளை தேடி வராது, அது வரும்பொழுது அதை நாம் பயன்படுத்திக்கணும். அப்படி வரக்கூடிய மாலை பட்சம் ஆரம்பமாறது அப்படின்றது பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பட்சம் ஆரம்பம். சரி, இதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க உயர்ந்தது அப்படின்றது அமாவாசை. அதுக்கு பேர் மகாலய அமாவாசை அப்படின்னு பேர். அது ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை வருது. இந்த புதன்கிழமை அப்படின்னாக்க அமாவாசை அப்படின்னாக்க என்ன அப்படின்னாக்க சூரியனும் சந்திரனும் இணைந்து இருப்பது அமாவாசை. கன்னியா மாசத்துல சூரியனும் சந்திரனும் இணைந்து இருக்கிற நாள் ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை. அந்த காலகட்டங்களில் அமாவாசைக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கும்போது என்னென்ன பண்ணணும் அப்படின்றதையும் சொல்லிடுறேன். மாலை பட்சத்துலேயும் என்ன பண்ணணும்னு சொல்லிடுறேன். அமாவாசை அப்படின்னாக்க நெத்தியில சமய சின்னங்கள் அணியக்கூடாது ஒன்று. அடுத்தது வீட்டில் சுவாமிக்கு தீபம் ஏற்றக்கூடாது ரெண்டு. வாசல்ல கோலம் போடக்கூடாது மூணு. இது மூணும் எப்போ பண்ணணும்? அந்த தர்ப்பணம் குடித்த பிறகு, பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த பிறகு. எப்பொழுதுமே இந்த தீபம் எரிஞ்சாலும் சரி, வீட்டில் கோலம் போட்டிருந்தாலும் சரி, நெத்தில சமய சின்னங்கள் இருந்தாலும் சரி, பித்திருக்கள் நம்மளுடைய வீட்டிற்கு வரமாட்டார்கள். அப்போ தெய்வம் வரக்கூடிய காலகட்டங்கள். அப்போ பித்திருக்களை ஃபஸ்ட்டு வரவேற்றுட்டு அமாவாசை தர்ப்பணங்களை கொடுத்துட்டு எள்ளு நெல் அக்ஷத தர்ப்பணத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த மூணு காரியங்களும் செய்யலாமா? மூணு காரியங்களும் செய்யலாம். அப்போ இத்தனை காலகட்டங்கள். சாமி நான் இதை மாதிரி வெளியூர் வெளிமாநிலத்தில் இருந்தேன், எனக்கு அங்கே ஆறு குளங்கள் நதிக்கரைகள் இல்லை, அங்கே தர்ப்பணம் பண்ணுறதுக்கு வச்சு கொடுக்க வாத்தியார் இல்லை, ஐயர் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்க எல்லாருமே இந்த மாலை பட்சத்தில் கொடுக்கலாமா? கண்டிப்பாக கொடுக்கலாம். சரி, இதுக்கு அப்புறம் ஒரு சில பேருக்கு எங்கள் அப்பா அம்மா எங்கள் தாத்தா பாட்டி இறந்த திதியே தெரியாது, இறந்த நாள் தான் தெரியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இருபத்தி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அது என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க மகாபரணி அப்படின்னு பேர். இந்த மகாபரணி நட்சத்திரம் மகாபரணி அன்னைக்கு யார் யாருக்கு இறந்தவங்க நாள், இறந்தவங்க திதி, இறந்த நேரம் எதுவுமே தெரியாதவங்க, நான் வெளியூரில் இருந்தேன், அப்பா எப்போ இறந்தாங்க, எப்போ ஜீவன் போணுச்சுன்னு தெரியாதவங்க அத்தனை பேரும் கொடுக்கக்கூடியது அப்படின்றது மகாபரணி அன்னைக்கு திதியும் தர்ப்பணமும் கொடுத்தா. சரி, இந்த திதி தர்ப்பணம் எங்கே கொடுக்கணும் அப்படின்னாக்க புனித நதிகளாக, அதாவது கங்கை, காவேரி, வைகை இதை மாதிரி இடத்துல கொடுக்கலாம். அதே போல் முக்கூடல்கள் கூடக்கூடிய திரிவேணி சங்கமத்தில் கொடுக்கலாம். அதே போல் புனித தீர்த்தங்களில் ஊரில் உள்ள ஏரி காவேரியில் கொடுக்கலாம். அப்படி எதுவுமே இல்லை சாமி எங்கள் இடத்துல அப்படின்னு வீட்டில் உள்ள கிணறுக்கு பக்கத்தில் அதுவும் ஒரு நீர்நிலை தான், அதுலேயும் கொடுக்கலாமா? கொடுக்கலாம். சரி, இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தஞ்சி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மத்தியாஷ்டமி. இந்த மத்தியாஷ்டமி அப்படின்றத பொறுத்தளவுக்கு திதி தர்ப்பணங்கள் தெரியாதவங்க, திதி தர்ப்பணங்கள் கொடுக்காதவங்க, நாங்கள் எங்கள் இதில் இது மாதிரி பண்ணலை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அத்தனை பேரும் இந்த இருபத்தஞ்சி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு மத்தியாஷ்டமி அன்னைக்கு இந்த திதியும் தர்ப்பணமும் கொடுத்தா நம்மளுடைய கோத்திரதாயாதிகள், கோத்திரதாயாதிகள் அப்படின்னா சட்டப்படி அறுபத்தாலு கோத்திரதாயாதிகள். நம்ம கயால போயிட்டு பல்குர்ணி தீர்த்தத்தில் என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்க அறுபத்தி நாலு பிண்ட பிரதானம் பண்ணுவோம். அறுபத்தி நாலு கோத்திரதாயாதிகளுக்கும் பிண்ட பிரதானம் பண்ணுவோம். அது மூணு பிண்ட பிரதானம் ஆக்கி ஒரு பிண்ட பிரதானத்தை கோ கோ அப்படின்னாக்க சகல தேவதைகளும் வாசம் செய்கிறது கோ. கோவுக்கு கொடுக்கும்போது நம்மளோட பித்திருக்களுக்கு ஆசீர்வாதங்கள் கிடைக்குது. அதுக்கு அடுத்தது ரெண்டு பிண்ட பிரதானத்தை விஷ்ணுவோட பாதம், எல்லாமே நாராயணா சமர்ப்பயாமே அப்படின்னு சொல்றது. நாராயணனுக்குள்ளார தான் எல்லாருமே ஐக்கியமாறும். அப்போ அந்த விஷ்ணு பாதத்தில் ரெண்டு பிண்டம் வைக்கும்பொழுது நம்மளுடைய கோத்திரதாயாதிகள் அத்தனை அறுபத்தி நாலு கோத்திரதாயாதிகளும் பரமபத வாசலுக்கு போகக்கூடியது. இத்தனை நாளாக அவங்க நம்மளோட வீட்டையே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. வீட்டில் சுற்றக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்க வீட்டில் தெய்வம் வாசம் செய்யணுமே தவிர எக்காரணத்தை கொண்டு பித்திருக்கள் அந்த திதி கொடுக்குற அன்னைக்கு வந்துட்டு போனோம், மற்ற நாள் வரக்கூடாது. சரி, இதெல்லாம் முடிஞ்சு போச்சு, பித்திருக்களுக்கு எல்லாம் முடிஞ்சு போச்சு. அடுத்தது சுப நிகழ்வு எல்லாம் ஆரம்பமாக போகுது. எப்போ சுப நிகழ்வு ஆரம்பமாக போகுது? பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நமக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சரஸ்வதி பூஜை. நம்மளுடைய தொழில் சிறக்கணும், நாம் செய்கின்ற வேலை தொடர்ந்து தொடர் முன்னேற்றம் இருக்கணும் அப்படின்னாக்க சரஸ்வதி பூஜை அன்னைக்கு. அதே நாள்லேயே ஆயுத பூஜையும் இருக்குது. நாம் செய்கின்ற ஒவ்வொரு கருவியும், எழுத்தாளராக இருந்தால் அவங்களுக்கு பேனா, விவசாயி இருந்தால் ஏறு, இது எல்லாத்துக்கும் பூஜை செய்யக்கூடிய காலகட்டங்கள் பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. சரி, அதுக்கு அடுத்தது பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு விஜயதசமி, முக்கியமான நாள். படிக்கிறக்கூடிய குழந்தைகள் அத்தனை பேருக்கும் புஸ்தகத்தை வச்சு பூஜை பண்ணி அன்னைக்கு வித்யா ஆரம்பம். அன்னைக்கு தான் குழந்தைகள் புதுசாக சேரக்கூடியவங்களுக்கு வித்யா ஆரம்பம் என்ற நாட்களும் தொடங்கக்கூடிய நாள். அப்போ இத்தனை வசந்த காரியங்களும் இந்த கன்னியா மாதம் என்கின்ற புரட்டாசி மாதம் வருது. சரி, இப்போ இதில் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள், என்னென்ன பரிகாரங்கள் அப்படின்றத பார்ப்போமா? அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரம். நாம் இப்போ புரட்டாசி மாத பலன் பார்த்துக்கிட்டு வரோம். இந்த புரட்டாசி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்துட்டு வரும்போது இப்போ பார்க்க போகிறது தனுர் ராசி. தனுர் அப்படின்னாலே பிரகஸ்பதியான குரு.
கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே அப்படின்னு சொல்கிறது தான் பிரகஸ்பதியான குரு. அப்போ அந்த குரு பகவான் உங்களுக்கு இந்த மாதம் பிறக்கக்கூடிய காலகட்டங்களில் இருக்கிற இடம் ஆறாம் இடத்துல இருக்கார். ஆனால் ஆறாம் இடத்துல இருந்தாலும் அவர் உங்களுடைய பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்தை பார்க்குறார். ஜீவனஸ்தானம் அப்படின்றது ஒவ்வொருத்தருக்கும் ஜீவனம் முக்கியம். ஜீவனத்துக்கு பொருள் முக்கியம், பொருளுக்கு பொருளாதாரம் ஏற்ற முக்கியம். அப்போ இந்த காலகட்டங்களில் தனக்காரகனான ராசிநாதனான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல உள்ள புத பகவானை பார்க்குறார். புதன் அப்படின்றது அனலைசிங் கிரகம். பத்தாம் இடத்துல அதிபதி பத்தாம் இடத்துலயே ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் பெற்று இருக்கிறதுனால பொருளாதாரத்தில் தங்கு தடையின்றி இருக்கும். இதுவரையிலும் அடிமை வேலை பார்த்துக்கிட்டு இருந்த இந்த தனுர் ராசிக்காரங்களுக்கு சுய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அது எப்படி சாமி அப்படின்னாக்க, பதினொன்றாம் இடத்த அதிபதியான சுக்கிர பகவான் பதினொன்னுலேயே ஆட்சி பெற்று நல்லா இருக்கிறாரு. அடுத்தது ஒன்பது கூடிய சூரியன் பத்தாம் இடத்துல இருக்காரு. பத்துக்குண்டான புத பகவான் பத்தாம் இடத்துல இருக்காரு. இதுக்கு நம்ம எப்போதுமே ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க, தர்ம கர்மா அதிபதி யோகம் அப்படிம்போம். அப்போ இந்த தர்ம கர்மாதி யோகம் தனுர் ராசிக்கு இந்த காலகட்டங்களில் இருக்கிறதுனால தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள், வச்சதுக்கெல்லாம் விடிவு கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். தொழில் தொடங்கினா தொழிலேருந்து லாபம் கிடைக்கணும். லாபம் கிடைச்சாதான் அந்த தொழில் சிறப்படையும். அப்போ லாபஸ்தானாதிபதியான சுக்கிரன் லாபஸ்தானத்திலேயே இருக்கார். அப்போ அந்த பத்தாம் இடத்தை குரு பகவானும் தனக்காரனான குரு பகவானும் பார்க்கறதுனாலையும் அனலைஸ் கிரகம் எப்பொழுதுமே புதனை பொறுத்தளவுக்கு கல்விக்கே அதை சொல்லுவோம், அனலைஸுக்கும் சொல்லுவோம், ட்ரேடிங்க்கும் புத பகவானை சொல்லுவோம். அப்போ அவரும் நல்ல நிலையில் இருக்கிறதுனால இந்த ட்ரேடிங் போன்ற ஸ்பெகுலேஷன் செய்யக்கூடிய தனுர் ராசி என்பவர்களுக்கு வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடியது. இன்ட்ராடே கமாடிட்டி போன்ற செய்யக்கூடிய தொழில் செய்யக்கூடிய அத்தனை பேருக்கும் இந்த காலகட்டங்களில் தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாமா? பொன்னாகக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். மூணாம் இடமான முயற்சி ஸ்தானம். முயற்சி ஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்று இருக்கார். என்ன ஒன்று ஒன்று வக்ரம் பெற்று இருக்கார். அப்போ யாருக்கும் வாக்கு வாக்குறுதி கொடுக்கறது தவிர்ப்பது சிறந்தது. ஏன்னா கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்கு உண்டான காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா கம்யூனிகேஷன் பாவத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால நீங்கள் சொல்கிறது அடுத்தவர்களாலும் மற்றவர்களாலும் உற்றார் உறவினாலும் தவறுதலாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த காலகட்டங்களில் ஜாமீன் ஜவாப் போட வேண்டிய தேவையில்லை. யாருக்கும் வாக்கு வாக்குறுதி கொடுக்க வேண்டிய தேவையில்லை. கொடுத்தோம்னா நம்மளே சொந்த செலவில் சூனியம் வச்சுக்கிறதுக்கு உண்டான காலகட்டங்கள். அதனால் கேட்டால் ஆமாம் உண்டு, எஸ் ஆர் நோ, இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்துட்டோம்னாக்க இந்த காலகட்டங்கள் புரட்டாசி மாதத்தில் பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? பிரச்சனைகளை தவிர்க்கலாம். சரி, அடுத்தது நாலாம் இடம் அப்படின்றது மாத்ருஸ்தானம். மாத்ருஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கார். ராகு அப்படின்னா பிரம்மாண்டம். ஆனால் ராகு அப்படின்றது நோய்க்கு உண்டானவர். தாயோடைய உடல்நிலை ரொம்ப கவனம் அதிகமாக இருக்கணும். சின்ன உபாதை இருந்தால் கூட உடனடியாக பக்கத்தில் உள்ள உங்களுடைய குடும்ப டாக்டரை அணுகிட்டீங்கன்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்கலாம். இல்லைனாக்க இந்த ராகுவை பொறுத்தளவுக்கு நோய் நொடிகளை கொடுக்கக்கூடிய, இருதய தொடர்புடைய உபாதைகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நம்ம கேஸ் ட்ரபிள்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அங்கே போனால் அவர் டாக்டரை பொறுத்தளவுக்கு ஹார்ட் அட்டாக் வரதுக்கான வாய்ப்புகள், சிம்டம்ஸ் எதுவும் இருக்குன்னா ஆரம்பத்திலேயே நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ஏழாம் இடத்துல அஞ்சுக்கும் பன்னெண்டுக்கும் உடைய செவ்வாய் பகவான் உட்கார்ந்துருக்கிறாரு. ரொம்ப நாளாக வீடு வாடகையிலேயே கொடுத்தனம் இருந்துட்டு இருந்தவங்களுக்கு சொந்த அபார்ட்மெண்ட் வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர நிலம் அதிபதியான செவ்வாய் இருக்கிறதுனால ஒரு காக்காணி நிலம் வாங்கினாலும் அந்த காக்காணியில் சொந்தமாக வீடு கட்டக்கூடிய யோகியதமும் இந்த புரட்டாசி மாதத்தில் உண்டு. என்ன சாமி புரட்டாசி மாதம்ன்றது கோவிந்தா மாதமாச்சே, அது வந்து பித்ருக்களோட மாதமாச்சே, இதில் போய் எப்படி சாமி? ஒரு ப்ராப்ளம் இல்லை. இதே புரட்டாசி மாதத்தில் தான் இந்த பித்ருபக்ஷம் முடிஞ்ச பிறகு தான் விஜயதசமி, சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை போன்ற நல்ல நாட்கள், அடுத்தது நவராத்திரி தினங்கள், ஒம்பது தேவியரும் கொண்டாடக்கூடிய தினங்களும் இந்த காலகட்டங்களில் தான் வருது. அப்போ சுப நிகழ்வுகள் தொடங்கக்கூடியது பிற்பகுதியில் தொடங்குது. அப்போ இந்த காலகட்டங்களில் அட்வான்ஸ் கொடுத்து இது பண்ணோம்னாக்க கண்டிப்பாக வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு அடுத்தது ஒன்பதாம் அதிபதியான சூரியன், அவர் தான் ஆத்ம காரகன் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறோம். அந்த ஆத்ம காரகனான சூரியன் அவருடைய வீட்டுக்கு ரெண்டில் இருக்கிறாரு. அவர் வந்து குரு பகவானால் பார்க்கப்படுறாரு. உயர் கல்விகள் படிக்கக்கூடிய குழந்தைகள், இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் அப்படின்றது ஐஐடி, ஜேஇஇ, நீட்டு, இதை தவிர U P S C, T N P S C, group one group two எழுதக்கூடிய தனுர் ராசியை சேர்ந்த அன்பர்கள், இதை தவிர புதன் தொடர்புடைய சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் கல்வி பயிலக்கூடிய தனுர் ராசி என்பவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் எழுதின தேர்வில் எதிர்பார்த்ததோட அதிகமான மார்க் கிடச்சி வெற்றி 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 கிடைக்கக்கூடிய மாதம். ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க தனுர் ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் வெற்றியான மாதம்னு சொல்லலாமா? வெற்றியான மாதம்னு சொல்லலாம். சரி, இந்த தனுர் ராசியை சேர்ந்தவங்களுக்கு திருமணம் எந்த காலகட்டங்களில் நிகழும், திருமண தடை விலகுமா அப்படின்றத doctor astro K S Iyengar அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா, இந்த தனுர் ராசியை பொறுத்தவரையிலும் பார்த்தேனால் உங்களுடைய ராசிநாதன் ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறதுனால புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தேனால் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தையும் ரெண்டாம் இடத்தையும் குரு பகவானே பார்க்கிறார். இதன் மூலியமாக குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஏழாம் இடத்துல வந்து சப்தமத்தில் வந்து செவ்வாய் பகவான் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக பார்ட்னர்ஷிப் தொழிலில் வந்து சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம். குருவின் பார்வையில் ஏழாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் தொழிலில், சொந்த தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மூலியமாக பார்த்தேனால் ஆட்சி பெற்ற சுக்கிர பகவானாக இருக்கக்கூடியதுனால இரண்டாவது திருமணத்திற்கு வாய்ப்புகள், அதாவது கணவனை பிரிந்தோ மனைவியை பிரிந்தோ இருக்கக்கூடியவர்களுக்கு இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த தனுராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம். தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும். தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கிறதுனால பொது காரியங்களில் நீங்கள் ஈடுபடுவீங்க. ஒம்பது பத்தின் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால பொது காரியங்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகளும், அது தவிர வந்து உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்களேயானால் கோவில்கள் மூலியமாக, கோவில்களுடைய பை ப்ராடக்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கோவில்கள் மூலியமாக வருமானம் கிடைக்கக்கூடிய இடங்களில் வியாபாரம் பண்ணக்கூடிய ஸ்தலங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் பெரிய அபிவிருத்தி வரும். அது தவிர பார்த்தாலேயானால் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. அதை தவிர உங்களுடைய தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா அதீத லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் நிச்சயமாக இருக்குது. பொதுவாகவே இந்த மாத பலன்னு சொல்லக்கூடியது வந்து சூரியன், புதன், செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களினுடைய மாற்றங்களை வச்சு சொல்லக்கூடியது. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் பத்தாம் இடத்துக்கு போகிறதும், புத பகவானும் பத்தாம் இடத்துல போய் ஆட்சி உச்ச மூல திரிகோணத்தில் போய் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தடையானால் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதியே ஏழாம் இடத்துக்கு அதிபதின்றதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு சிறு தடங்கள் இருந்தாலும், உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருந்தாலும் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். தொழில் மூலியமாக பெரிய என்ன சொல்கிறது பணவரவு நிச்சயமாக பெரிய லாபங்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். முயற்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாதம் மொத்தம் செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் சில காலகட்டங்கள் சில நேரங்களை வந்து இந்த முயற்சி ஸ்தானம் முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லதுன்னு சொல்லுவோம். அந்த சில நாட்கள்ன்றது வந்து சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம நாட்கள் என்னென்னைக்கு வருது, அதை தவிர பார்த்தாலேயானால் இப்போது நடக்கக்கூடிய புரட்டாசி மாதம் மகாலய பட்சம், அதை தவிர புரட்டாசி பித்தர்களுக்கு உண்டான மாதம்னு சொல்லக்கூடியது. இந்த காலகட்டத்தில் என்ன எளிய பரிகாரங்களை செய்யலாம் அப்படின்றத வந்து டாக்டர் ஐயா கிட்ட நம்ம கேட்போம்.
ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க, ரெண்டு பேருமே தெளிவாக சொன்னீங்க. இப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இருபத்தாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை இரவு பத்தரை மணிக்கு ஆரம்பிக்கிறது. அப்போ தொடர்ச்சியாக இருபத்தேழு ஒன்பது வெள்ளிக்கிழமை, இருபத்தெட்டு ஒம்பது சனிக்கிழமை, இருபத்தொம்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலையில் வந்து ஏழு மணி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. இந்த சந்திராஷ்டம தினங்கள் அப்படிங்கிறத இந்த துல்லிதமாக இந்த கணக்கெல்லாம் வந்து சொல்லி சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் இந்த நேரங்களில் வந்து எந்த விதமான புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம். பிரயாணங்கள், யாத்திரை அதாவது அதெல்லாம் செய்ய வேண்டாம். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய மனநிலை தடுமாற்றங்கள் ஏற்படும். அந்த தடுமாற்றம் உள்ள நிலையில் எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து தீர்க்கமான முடிவாக இருக்காது. அதனால பின் விளைவுகள் வரும். அந்த பின் விளைவுகள் வர்றது வந்து இப்போ தெரியாது, அது பின்னாடி வந்து இதனால பெரிய சிரமத்தை எல்லாம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால எந்த ஒரு புதிய முயற்சியும் யாத்திரையும் இந்த காலகட்டங்களில் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க நம்மளுடைய முன்னோர்கள். அதைத்தான் சந்திராஷ்டம தினங்கள் அதாவது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, இது வந்து அந்த நாட்களை தவிர்க்கிறது மிக மிக நல்லது.
மேலும் இந்த மாதம் வந்து மாலையபட்ச மா மாதமாக இருப்பதனால மாலை அமாவாசை அன்னைக்கோ இல்லைன்னா ஐயா முன்னாடி சொன்னது மாதிரியா மகாபரணி மத்திய அஷ்டமி தினங்கள்லையோ உங்களுடைய முன்னோர்களுக்கு தில தர்ப்பணம் பண்ணிக்கிறது வந்து மிக மிக அவசியமான இது. அதனால் உங்களுடைய முன்னோர்களும் ஆத்ம சாந்தி பெறுவாங்க, உங்களுக்கும் நல்ல க நல்லதா, ஏன்னா அவங்கள வழிபட்டுட்டு வர்றதுனால உங்களுக்கும் அவங்க மூலமாக நல்லது கிடைக்கும், உங்களுடைய சந்ததியும் நல்லா இருக்கும், அப்போ குடும்பமே நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான். இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஐயா முன்னாடி சொன்னது மாதிரி தான் உங்களுக்கு உங்களுடைய முன்னோர்கள் இறந்த தேதி தெரியாது, திதி தெரியாது, எப்போ இறந்தாங்க என்ன திதியெல்லாம் தெரியாது, எதுவுமே தெரியாது, நான் எப்படி பண்ணுறது அப்படின்லாம் நினைக்கிறவங்க இந்த மாதம்தான் பண்ணணும். அப்போ இந்த மாதம் வந்து இந்த மூணு நாட்களும் பண்ணலாம். மகாபரணி, மத்திய அஷ்டமி, மகாலய அமாவாசை, இந்த மூணு நாட்கள்லையும் பண்ணினீங்கன்னாலே பெரிய புண்ணியம். நீங்கள் வந்து பன்னெண்டு மாதமும் திதி கொடுத்ததுக்கு வந்து சமம் அப்படிங்கிறது மாதிரியான மாதம் இது. அதனால தான் இதை முன்னோர்கள் வந்து மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அதனால் இந்த காலகட்டத்தில் இந்த மூன்று தினங்களில் ஒரு தினமாவது போய் பண்ணிக்கிறங்க, ரொம்ப நல்லது. மேலும் வந்து இந்த மாதம் வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்துல உங்களுடைய ராசியாதிபதியாகிய குரு போய் இருக்கிறதுனால வியாழக்கிழமை வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தியை போய் வழிபடுறது சால சிறந்ததாக இருக்கும் இந்த மாதம். இல்லைன்னா உங்களுடைய ஜாதக பிரகாரம் எந்த திசை நடக்கிறது, எந்த புத்தி நடக்கிறது, அதில் எது சரியில்லைங்கிறது தெரிஞ்சுதுன்னா அந்த கிழமைகளில் அதுக்குண்டான கிரகத்திற்குண்டான கிரகத்தை போய் வழிபடுங்க. அதனால இந்த மாதமும் உங்களுக்கு நன்மையாக அமையக்கூடிய மாதமாக அமையும். மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்த்தலையானால் நல்ல ஒரு ஏற்றமான மாதம். தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் இருக்கும். அதை தவிர வந்து தொழிலில் வந்து அபரிமிதமான லாபம் வரும். பொது காரியங்களில் ஈடுபட்டு உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம். மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இளைய சகோதரர்கள் கூட சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டம். மொத்தத்தில் பார்த்தோம்னா இந்த மாதம் நல்ல ஒரு ஏற்றமான மாதம். ஆனால் உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறதும் தாயின் உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறதும் ரொம்பவும் நல்லது அப்படின்றத சொல்லி இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான மாதம் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம். Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.